ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீட்டிலே எப்படி உலர் திராட்சை தயார் பண்ணுறதுன்னு தான். dry grapes நம்ம கடையில் வாங்கினா ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வீட்டிலே ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நம்ம ஒரு கொஞ்சமாக வாங்கினீங்கனாலே போதும். ஃபஸ்ட்டு ஒரு கேஜிக்கு செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறமா நம்ம நிறைய செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கிலோ திராட்சையை நல்லா உப்பு தண்ணியில் கழுவிட்டு இட்லி குண்டானில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேக வச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கலர் மாறும். ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கக்கூடாது. கொஞ்சம் நேரத்துலேயே நம்மளுக்கு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் இந்த அளவுக்கு மாறி நல்லா வெந்து கிடச்சிரும். இது இப்போ வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க கேஸை. இதை வந்து ஒரு காட்டன் துணியில் மறந்துடாதீங்க, காட்டன் துணியில் நல்லா இந்த மாதிரி பரப்பி காய வச்சுக்கோங்க. இதோட தண்ணி எல்லாமே அந்த காட்டன் துணி வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ நீங்கள் காட்டன் துணியை திருப்பி போட்டுக்கலாம், இல்லைனா வேறு காட்டன் துணி கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம் விருப்பப்பட்டால். நான் அதே காட்டன் துணியில் ஒரு ஃபஸ்ட்டு டூ டேஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்ல வெயிலில் காய வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து காஞ்சி கிடச்சிரும். நீங்கள் மழை நாள்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு வெயில் இருந்தால் கூட போதும். ஆனால் டேஸ் தான் வந்து ஒரு ஒன் வீக் ஆகுது நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுத்துடணும். ரொம்ப ஓவராகவும் காய வைக்கக்கூடாது, ஏன்னா dry grapes வந்து ரொம்ப காஞ்சி போயிடும், ஜூசினஸ் வந்து கிடைக்காது. இந்த அளவுக்கு நான் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அடியில் இருக்க துணியில் எல்லாமே வந்து நம்மளுக்கு வாட்டர்லாம் ச அதில் இருக்க நீர்த்தன்மையெல்லாம் வெளியில் வரும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மழை நாளாக இருந்தால் கொஞ்சம் நிறைய நாள் ஆகும், வெயில் நாளாக இருந்தால் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி காஞ்சிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு கேஜி திராட்சை பழம் வாங்கி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னா இதே மெத்தடில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம வீட்டிலே செஞ்சு உலர் திராட்சை சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா லீமாஸ் லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வகையான வீடியோஸும் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.